அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாளை ரஜபு மாதம் முதல் பிறை ஆரம்பிக்குது. இந்த நாளில் நம்ம அவசியம் ஓத வேண்டிய ஒரு துவாவை பார்க்கலாம். ரஜப் மாதம் துவக்கத்திலிருந்து ரமலானை அடையும் வரை நாம் அவசியம் தினம் தினம் ஓத வேண்டிய ஒரு துவா. அல்லாஹும்ம பாரிக்லனா ஃபி ரஜப வ ஷாபான வ பல்லிக்னா ரமலான. இந்த துவாவை தான் நமது நபி அவர்கள் ரஜபு மாதம் முழுவதுமே ஒவ்வொரு நாளும் ஓதியிருக்காங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ்வே, ரஜப் ஷாபான் மாதத்தில் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, இன்னும் ரமலானை எங்களை அடையச் செய்வாயாக. எனவே இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் ரஜபு மாதம் முழுவதும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதத்தினுடைய பரக்கத்தை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். இன்னும் இந்த மாதத்திற்கு பலவிதமான சிறப்புகள் இருக்குது. ரஜப் அப்படிங்கிற இந்த மூன்று எழுத்துக்களில் உள்ள ஒவ்வொன்றிற்குமே அல்லாஹ் தஆலா தனித்தனியான சிறப்புகளை கொடுத்துருக்கான். ரா ஜீம் பா என்ற எழுத்தில் ரா என்பது ரஹ்மத், ஜீம் என்பது அடியானுடைய குற்றம், பா என்பது நன்மை போன்றதாகும். அல்லாஹ் தனது அடியானின் பாவத்தை மன்னித்து தனது ரஹ்மத் மற்றும் ஆதரவுக்கிடையில் அந்த அடியானை ஆக்கிக் கொள்கிறான். எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த மாதத்தில் நம்ம அதிகமான அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் தௌபாக்களை அதிகம் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய ஆதரவையும் இன்னும் அவனுடைய ரஹ்மத்தையும் பெறக்கூடிய ஒரு நல்லடியாராக நம்மால் மாறிவிட முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் அமல்கள் அதிகம் அதிகம் செய்யணும். இன்னும் இந்த துவாவை நம்ம தினமும் நம்ம ஓதணும். அதுவும் இந்த ரஜபினுடைய பிறை ஒன்று அப்படிங்கிறது துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நாள். துவாக்கள் எப்படிப்பட்ட துவாக்களை நம்ம கேட்டாலும் அல்லாஹ் தஆலா மறுக்கவே மாட்டான். இந்த ரஜபினுடைய முதல் நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த இரவில் நீங்கள் அதிகம் அதிகம் திக்ரு செய்யுங்க, தொழுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குர்ஆனை ஓதுங்க, இன்னும் நல்ல அமல்களை நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி உங்களுடைய துவாக்கள் அனைத்தையும் கேளுங்க. உங்களுடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேளுங்க. இன்னும் கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கேளுங்க. இன்னும் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தை கேளுங்க. கட்டாயமாக அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா இந்த இரவில் உங்களுக்கு கபூல் செய்வான். இன்னும் இந்த இரவில் இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்கள் அதிகம் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்து பாருங்கள். இந்த மாதத்தினுடைய பரக்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். அந்த பரக்கத்தின் காரணமாக நமக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான், இன்னும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பான், இன்னும் நம்ம தேடிட்டு இருக்கிற செல்வத்தை நமக்கு கொடுப்பான், இன்னும் நம்ம தேடிட்டு இருக்கிற சந்தோஷமான ஒரு நல்வாழ்வை நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரவில் நீங்கள் அதிகம் அதிகம் துவா கேளுங்க. உங்களுக்கு என்னவெல்லாம் தேவை இருக்குதோ அந்த அனைத்தையுமே நீங்கள் கேளுங்க. அதுவும் இந்த துவாவை கொண்டு நீங்கள் கேளுங்க. இந்த மாதத்தினுடைய பரக்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான் அப்படின்னா நிச்சயமாக நாம் வெற்றியாளர் தான்.
எனவே இந்த நாளில் அல்லாஹ்விடம் நெருங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.